எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நாங்கள் இந்த மைதானத்துல மிக உற்சாகமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற இரண்டு பேரை சந்திச்சிருக்கிறோம். நீங்க ஆரண்டு நீங்க வாங்க. வணக்கம். வணக்கம். எல்லாரும் எல்லாளன் அந்த டிஷர்ட் இருக்கா காட்டுங்களேன்னு பார்ப்போம். பாத்தீங்கன்னா அதுக்கு சூம் பண்ணி காட்டுங்க. அந்த டிஷர்ட்ல எல்லாளன் என்ற பெயர் அடிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மாபெரும் தமிழ் மன்னன் எல்லாளனுடைய பெயரோடு ஒரு இல்லம் அமைத்திருக்கின்றார்கள். அதனுடைய அந்த இல்லத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள். சரி, இப்ப நீங்க யாருன்னு நீங்க அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க சொல்லுங்க. இப்ப இந்த மேக்கப் பாஸ் பண்ணுங்க.
நான் கொட்சி, நாங்கள் லிங்கன்லேருந்து வந்திருக்கிறோம். என் பேர் கொட்சி.
நான் நந்தரூபன், லிங்கிலேருந்து வந்திருக்கிறோம்.
இந்த மேக்க கலட்டி அவருக்கு இல்ல, அவருக்கு பிடியுங்க.
அவர்கிட்ட கொடுக்கவா? ஓகே. ஓகே.
நான் நந்தரூபன், லிங்கிலேருந்து வந்திருக்கிறேன்.
என் பேர் பிரின்ஸ். நாங்கள் எல்லாம் லிங்கனை ரெப்ரசன்ட் பண்றதுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
லிங்கன் என்றது ஒரு பாடசாலை இல்லையா?
இல்லை, நாங்கள் கம்யூனிட்டியாக வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ் பாடசாலை இருக்கு, பட் நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒரு கம்யூனிட்டியாக வந்திருக்கிறோம் இன்றைக்கு.
லிங்கன்ல நாங்கள் பாடசாலையும்
ஆம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல யோர்க்ஷயர் என்றது ஒரு மிகப்பெரிய பிரதேசம். இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து அதை ரெப்ரசன்டேட் பண்ணித்தான் வந்திருக்கிறோம். அதில் லிங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலிருந்து தான் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். சரி, இன்றைய நாள் எப்படி இருந்தது அதை பற்றி கூறுங்களேன்.
முதல் வெதர் நல்லா இருக்கு. இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் லிங்கன் ஷேர், நாங்கள் லிங்கன் ஷேர்ல இருந்து லிங்கன் ஷேர் கவுண்டிலேருந்து வந்திருக்கிறோம்.
லிங்கன் ஷேர்.
வெதர் நல்லா இருக்கு. நாங்கள் நல்லா எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இப்படி வெளியில ஒரு டீமாக வெளியில வாரது. யோக்ஷேர்லேருந்து எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தவங்க இன்வைட் பண்ணி இன்றைக்கு வந்திருக்கிறோம். நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் மார்ச் ஃபாஸ்ட்டுக்கு ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் 6 மணியில் ப்ராக்டிஸ், ஸ்கூல் முடிய வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க்ஸ் என்ஜாய் பண்ண வந்திருக்கிறோம். Yeah, we looking forward to it.
Okay, மகிழ்ச்சியாக இருப்பதற்கான தருணமாக இதை பார்த்து கொண்டவர்கள் லிங்கன்ஷியர் என்ற பகுதியில் இருந்து வந்திருக்கின்றார்கள். நீங்கள் கூறுங்கள், இன்றைய சாப்பாடு விளையாட்டு எல்லாம் பற்றி நாங்கள் நிறைய கதைச்சிட்டோம். சாப்பாடு எல்லாம் எப்படி, என்ன மாதிரி இருந்தது?
சாப்பாடு அந்த மாதிரி கொத்து ரொட்டி, பிரியாணி, கிட்ஸுக்கெல்லாம் கொடுத்தவங்க சாப்பாடு. அவங்க எல்லார்ட்ட பேரை முதல்ல ஆர்டர் எடுத்து ஃப்ரீயாக கொடுத்தவங்க.
கிட்ஸுக்கு ஃப்ரீயா கொடுத்தவைகள் இல்லையா? அதை சொல்லணும் நாங்கள்.
ஐயா ஐயா கிட்ஸுக்கு ஃப்ரீயாக தந்தவங்க சாப்பாடு. முதல்ல எல்லாம் ஆர்டர் எடுத்து எந்தெந்த பிள்ளைக்கு எந்தெந்த சாப்பாடு வேணுமென்று தெரிவு செய்து அதன் பின்பு அதே சாப்பாடு இன்றைக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது.
நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தவங்க வடிவா கேட்டு.
பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இது ஒரு முதல் தடவையாக இங்கே வந்து அவைக்கு ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக அப்படி ஒரு விளையாட்டு. இப்போ எங்களோட ஸ்ரீலங்கா நடக்கிறது வேறு, இப்போ இங்கே இங்கிலாந்து நடக்கிறது வேறு. இது வந்து ஸ்ரீலங்கா முறையில் நடக்கிறதால எங்களை பிள்ளைகளுக்கு அது ஒரு புதுவிதமாக இருக்குது, புதுவித அனுபவம்.
ஆமா, நான் இப்போ இந்த விளையாட்டு மைதானத்தில் இருக்கின்ற போது சிறிய வெள்ளை இனத்து பிள்ளைகள் வந்து என்ன கேட்டுச்சுன்னா, நாங்களும் பார்க்க போறோம், இது எங்களுக்கு வித்தியாசமா இருக்குதுன்னு சொல்லி கேட்டுச்சுன்னா, நான் அவைய வந்து பார்க்க சொல்லி சொன்னால் அந்த சைட்ல வந்து நின்று கன நேரமா அவைகள் பார்த்துட்டு போனவைகள். ஏனென்றா தமிழர்களுக்கான பண்பாட்டு உணர்வுகள், தமிழர்களுக்கான பண்பாட்டு வடிவங்கள் என்பது மிக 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 சிறப்பானது. அங்கால விளையாட்டுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Come on, come on. Yes.
ஆம், உங்களுடைய சரி, அவர்களுடைய இல்லத்தை சேர்ந்தவர் அங்கே ஓடி ஓட்ட பந்தயத்திலே முதலாவதாக வந்திருக்கின்றார்.
ஃபர்ஸ்டும் தேர்டும் வந்துட்டாங்க.
அவருடைய மகிழ்ச்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க சொல்லுங்க, இவருக்கு இருக்க மெக்குடு வச்சிருக்கு, தாயகத்துல நடைபெற்ற விளையாட்டு விழாக்களை நாங்க பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம்.
கொடுத்தாச்சு.
எங்களோட பிள்ளைகளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனா எனக்கு இதை பார்க்கின்ற போது தாயக சாயலோடு மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அந்த விளையாட்டு திடலுக்கும் இந்த விளையாட்டு திடலுக்கும் என்ன ஒற்றுமை ஏற்ற வேற்றுமை கண்டிருக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இன்றைய நாள் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. சில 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 புல்லரித்த தருணங்கள், எங்களோட புலிக்கொடி ஏறுறதை பார்க்கக்குள்ள மனதுக்குள்ள ஒரு எமோஷன், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். எங்களுக்கு கொண்டு ஒரு நாடு அமையும், எங்களோட கொடியும் ஒரு நாள் பறக்கும் என்று அதை இங்கே பறக்க விட்டு பார்க்கறதுல எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
இவர் எங்கட விக்டர் தம்பி, விக்டர் ஸ்ரீலங்கா விக்டர் அவர் தம்பி.
அம்மாட்ட கொடுத்த தம்பி
நன்றி. அப்ப இந்த கனவு ஒரு நாள் எங்களுக்கு மெய்ப்பட வேண்டும். அதற்குரிய படிநிலைகளாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். நிச்சயமா மிகவும் மகிழ்வான ஒரு தருணமாக தான் இருக்கு.
நாங்க
சொல்லுங்க.
ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த முறை ஃபேன்சி ட்ரெஸ் லைக் விளையாட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்கணுமென்ற இதில் வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப மினக்கட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். தலைவர் வாரார் ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு. எல்லா எங்களோட உடுப்பு யூனிஃபார்மோட எல்லாரும் வாராங்க ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு. எங்களோட பிள்ளைகள் முப்படைகள், நாலு படையும் போலீஸோட முப்படை, நாலு போலீஸ் தலைவர்ல எல்லாரும் வாராங்க எங்களோட ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு.
முப்படைகளும் வருது, 4 படைகளும் வருது.
ஸோ எங்களுக்கு இது அந்த உணர்வு பூர்வமாக பிள்ளைகளுக்கு காட்டணும். ஏன்னா எங்க ஸ்கூல்ல வந்து மார்ச் பாஸ்ட் எல்லாம் செய்யறே இல்லை. அப்ப எந்த பிள்ளையில ஏன் ஸ்போர்ட்ஸ் டேக்கு மார்ச் பாஸ்ட் செய்யறோம்னு கேட்டவங்க, நாங்க அப்படித்தான் செய்யறது, நாங்க அப்படித்தான் செய்யறதுன்னு அந்த டிசிப்ளின் பழகுனது எல்லாம் நாங்க அப்படி we really pleased and நிறைய என்ஜாய் பண்ணுறோம்.
அதே வீடியோ எடுத்து போட சொல்லுங்க.
அண்ட் இப்போ எங்கட பிள்ளைகள் நிறைய ஃபர்ஸ்டாக வர்றாங்க. இது ஃபர்ஸ்ட் டைமே வந்து இது பண்றது நல்ல ஹாப்பியா இருக்கு. எஸ்,
பிள்ளைகளுக்கும் இது ஒரு வித்தியாசமான அனுபவமான.
என்னன்னு சொன்னா இவங்க எல்லாருமே சிவப்பு எல்லாளன் அணி இல்லத்தினர் வந்து சிவப்பு ஆடையோட நிக்கின. நான் வந்த உடனே என்னட்ட மற்ற அணியினர் சரியான ஒரு கம்ப்ளைண்ட், எதுக்காண்டி சிவப்போட வந்தீங்க?
நீங்களே போறீங்க.
நீங்க எங்கட சப்போர்ட் தானே, நீங்க எங்கட டீம் தானே.
ஆனா நான் மன்னிச்சு கொள்ளுங்க, நான் அவைக்கு சப்போர்ட் இல்லை, நான் பொதுவான ஆள், நான் வெள்ளையோட வந்திருக்கோம்.
செல்லாது செல்லாது
சப்போர்ட் பண்ணாத கோவிச்சு கொள்ள மாட்டேன்.
ஆனா அவன் வின் பண்ணினா எனக்கு சந்தோஷம், யார் வின் பண்ணினாலும் சந்தோஷம் தான். சரி, உண்மையான இந்த மகிழ்வான தருணத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டவர்களுக்கு நன்றி. முக்கியமா நான் உங்களுக்கு ஒரு செய்தி, நீங்க வீட்டுல இருந்து கொண்டு இங்க நேர வர முடியலன்னு கவலைப்பட்டா அந்த சொன்ன மாதிரி, என்ன உங்களோட பேர் என்ன, கொட்சி சொன்ன மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் அந்த வாக் நடக்க போகுது.
கொட்சி ட்ரெஸ் கட்டாயம் பாருங்க.
அதுக்கு எங்களுடைய தாயகத்தின் நிறைவேற முடியாத பல கனவுகள் எல்லாம் இங்கே நிறைவேற போகின்றது. ஆகவே பார்க்க தயாராக இருங்கள். நாங்கள் PULAKKANோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.